தாளம் ஆதி தாளம், ராகம் கேதார கவுளை. இதனுடைய பன்முறை நான் பாடிடுறேன், பாராயண முறை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். பன்முறை சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ. கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. இது என்னுடைய பன்முறை. இப்ப பாராயண முறை பார்க்கலாமா? சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ.
சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ.
கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல்.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல்.
கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே.
கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே.
விண்ணுற அடுக்கிய விரையில் வெவ்வழல் உன்னிய புகிலவை ஒன்றும் இல்லையாம்.
விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உன்னிய புகிலவை ஒன்றும் இல்லையாம்.
பன்னிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே.
பன்னிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே.
இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கு பிரான் என்று வினவுவோமல்லோம்.
இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கின்றான் என்று வினவுவோமல்லோம்.
அடுக்கர்கள் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே.
அடுக்கத்தில் கிழக்கிலும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே.
வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தனர் கருங்கலம் அருமறையாரங்கம்.
வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர் கருங்கலம் அருமறை யாரங்கம்.
தாளம். திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீழ்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே.
திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீள்முடி நங்களிற் கருங்கலம் நமச்சிவாயவே.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன்.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன்.
குலமிலராகிலும் குலத்திற் கேட்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே.
குலமிலராகிலும் குலத்திற் கேட்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே.
வீடினர் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினர் அந்நெறி கூடி சென்றலும்.
வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடிச் சென்றலும்.
ஓடினேன் ஓடி சென்றுருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே.
ஓடினேன் ஓடிச் சென்றுருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே.
முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே.
அந்நெறியே சென்றடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே.
அந்நெறியே சென்றடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே.
மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பிணை திருந்தடி பொருந்த கை தொழ.
மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பிணை திருந்தடி பொருந்த கைதொழ.
காப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்ல தமக்கிடுக்கண் இல்லை
காப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கிடுக்கமில்லையே.
இதுவரையும் வந்த அத்தனை பாராயண பாடல்களும் தக்கிட்ட என்ற சந்தம். தக்கிட்ட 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 இந்த நடைதான். அடுத்து நம்பியாரூரருடைய நமச்சிவாய திருப்பதி மட்டும் தக்கிட்ட தக்கதிமி என்ற மிஸ்ர நடை. சரியா? தக்கிட்ட தக்கதிமி நம்பியாரூரருடைய பாடல்.